விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இந்த வேளையில் நாங்கள் நிறைய விஷயங்கள் இந்த விமான கதை விமான கதை என்று சொல்லி நாங்கள் அடிக்கடி சொல்றதானே ரனாவா? ஏதாவது ஒரு இயந்திரத்துல கோளாறு அல்லது ஓடிக்கொண்டு போனதுல உரசினது, ரெக்க உரசினது,
அடிக்கடி சொல்லுவோம். ஆமா ஆமா. ஆ, திடீரென்று தரையிறக்கப்பட்டது, இல்லாட்டி விழுந்தது, நொறுங்கியது, விபத்து அப்படின்னு அடிக்கடி பேசுறோம்.
ஓ குலுங்கினது, நடுங்கினது நிறைய பேசிக்கொண்டிருந்தோம் நாங்க.
ஆ, ஒரு வார காலமாக பேசல.
ம்
நானும் நினைச்சேன்னா ஓகே எல்லாம் சரிதான் போல.
நாங்க பேசினதை கேட்டு உலக நாடுகள் எல்லாம் பயந்து இந்த விமானங்களை வந்து சீர் அமைத்து சீர்திருத்தி
ம் ம் இப்ப பாருங்க, திரும்ப விமானத்தை பற்றி கதைக்க ஆரம்பிக்கிறோம். என்னன்னா, அபுதாபியிலிருந்து டெல்லியை நோக்கி புறப்பட்ட ஒரு விமானம் மேலே பறக்க ஆரம்பித்த சில நிமிடங்களிலேயே ஆ
ம் ம் இயந்திர கோளாறு காரணமாக தரை இறக்கப்பட்டது. இதுதானே?
ஆ இயந்திர கோளாறு காரணமாக மீண்டும் தரையிறக்கப்பட்டிருக்கிறது. என்னடா, மஸ்கட் சர்வதேச விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கி இருக்கிறாங்க. இன இனங்கண்டிருக்கிறாங்க. ஆ, சிக்கல் ஒன்று இருக்கு, இந்த சிக்கலோட பறந்தால் அவ்வளவுதான், ஆகவே இறக்கிடுவோம் என்று சொல்லி உடனடியாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இந்த விமானங்களுடைய இது போன்ற செய்திகள் நிச்சயமாக விமானங்களில் பயணிக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு விதமான மன பயத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
ஆனா இது எல்லா விமானங்களுக்கும் இப்படியான செய்திகள் பொருந்தாது. சரியாக பராமரிக்கப்படாமல் இருக்கின்ற விமானங்களில் தான் இது போன்ற சிக்கல் நிலைமைகள் ஏற்படுகிறது அப்படின்றதை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்கிறோம்.
ஓகே, ஜோ பைடனை பற்றி ஒரு செய்தியும் கிடைத்திருக்கிறது.
ம்
இந்த பரபரப்பான ஒரு சூழ்நிலையில அவர் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலிருந்து போட்டியிடுவது அப்படியே பின்வாங்கிட்டார். தான் விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிட்டார்.
ஆமா, முதல்ல என்ன சொன்னார்? முதல்ல என்ன சொன்னார்?
ஆனா முதல்ல அடம் பிடிச்சு தான் இருந்தவர்.
இல்ல முதல்ல என்ன சொன்னார்?
நான் எந்த யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன், அவர் ட்ரம்புக்கு எதிராக நான் இறங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி இருந்தது.
போக மாட்டேன். இப்படி இப்படி வர சொன்னார் டிலான்.
ம்
அதாவது ஒபாமா, ஒபாமான்னு பேர் சொல்ல இல்ல, ஒபாமா உள்ளிட்டவர்கள் சொன்னார்கள் தானே நீங்கள் பின்வாங்கிறது நல்லதுண்டு.
ம்
ஆனா அவர் சொன்னார், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், கடவுள் நேரடியாக வந்து சொன்னால் தான் கேட்பேன் என்றெல்லாம் சொல்லி இருந்தார்.
ம் ஆமா ஆமா.
இப்படி இருக்கும்போது திடீரென்று எப்படி அவர் பின்வாங்கினார்?
அதற்கான பின்னணி இப்ப என்ன என்ன காரணம் என்று ஆராய்ஞ்சிருக்கிறாங்க.
ம்
ஆராய்ஞ்ச இடத்துல சில நிறைய மா மாநிலங்கள்ல அவர் வந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய அபாயம் இருப்பதாக கண்ட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
ம் அவர் ஒரு ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி.
ம்
ஆகவே அவர் நினைத்தால் கருத்து கணிப்புகளுடைய அறிக்கைகளை உடனடியாக எடுத்துக்கொள்ள முடியும்.
ம் ம்
அப்படி அவர் எடுத்திருக்கிறார். இது எடுத்தெல்லாம் தெரிய வந்திருக்கு, தான் போட்டியிட்டால் படுதோல்வியை சந்திக்க வேண்டி வரும் என்று.
படு தோல்வி அடையவே.
ஆகவே ஒபாமா உள்ளிட்டவர்கள் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்றது அவருக்கு புரிய ஆரம்பித்திருக்கு.
ம் அதனாலதான் மனுஷன் தானாகவே அப்படியே முன் வந்து அந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார் அமெரிக்க மக்களுக்கு.
ம் ம் பிறகு அவர் இன்னொன்னு சொல்லிட்டார் தானே, கமலா ஹாரிஸ் தான் சொன்னார் தானே.
சரி, இப்படி இருக்கும்போது அனுசரண ஓம் ஓம் ஓம்
ஆனா இன்னும் அவரை அங்கீகரித்து உத்தியோகபூர்வமாக இன்னும் சில தினங்களில் அந்த கட்சி உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டாக வேண்டும்.
ம்
அது இன்னும் நடக்கல, அதுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த உலக தலைவர்களை ஒரு ஃபேஷன் ஷோக்கு கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பொதுவாக கற்பனை, ஒரு கனவு மாதிரி இருந்திருக்கும்.
ம் ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போமே.
சில நேரத்தில் நாங்கள் ஒரு ஃபேஷன் ஷோவை பார்த்துட்டு அதே மாதிரி சில அரசியல் தலைவர்களையும் யோசிச்சு கொண்டே தூங்கும் போது கனவுல சில நேரம் ஒரு அரசியல் தலைவர் நடந்து வர மாதிரி, ஃபேஷன் ஷோவில் நடந்து வர்ற மாதிரி கனவு ஏதாவது வரலாம் எங்களுக்கு.
ம்
ஆனால் அது உண்மையிலேயே நடக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நடத்துறது அப்படின்றது சாத்தியமற்றது. ஃபேஷன் ஷோக்கெல்லாம் அப்படி எல்லா தலைவர்களும் வருவார்களா? நாட்டு தலைவர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள் வருவார்களா?
ம்
சான்ஸே இல்லைன்னு சொல்ற இடத்துல எங்களுடைய இலான் மஸ்க் ஒரு ஏஐ வீடியோவை வெளியிட்டிருக்கிறார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்த பிறகு உலகத்தில் புரட்சிகள் நிறைய அதிகமாயிடுது. அந்த என்ன அந்த இந்த பாட்டு இருக்கு காவால பாடல், அதுக்கு தமன்னா தான் உண்மையிலேயே டான்ஸ் ஆடினது.
ம். ஓ.
ஆனா திடீரென்று பார்த்தா சிம்ரன் டான்ஸ் ஆடின மாதிரி இருந்தது.
<laughs>
எங்களையே ஆச்சரியப்படுத்தியது அந்த ஆரம்ப ஆரம்ப காலத்துல ஏஐயினுடைய ஆரம்பம் அறிமுகங்கள் இருந்த காலகட்டம் அது.
ம்.
ஆகவே அப்படி இப்போ இந்த இலான் மஸ்க் என்ன செய்திருக்கிறார் என்றால், உலக தலைவர்கள் மோடி உள்ளிட்ட ஜோ பைடன் உள்ளிட்ட பலர் ஃபேஷன் ஷோல நடந்து வர்ற மாதிரி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கி இருக்கிறார்.
ம். ம்.
ஆகவே இது ஒரு எல்லாரையும் யோசிக்க வைக்கிற ஒன்றாக இருந்திருக்கு.
யோசிக்க வைக்கிற, சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயமா காணப்படுது.
ஓ, இதுல என்னண்டா அவர் ஜோ பைடனை சக்கர நாற்காலியில வர்ற மாதிரி அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்துட்டார்.
<laughs>
அதுவும் உலக
பாவம் மனுஷன் தானே ஒதுங்கிட்டாரு. விடுங்க ஐயா, விட்டு வைங்க.
அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஓகே.
ம்
இது இப்படி இருக்க நாட்டுல வந்து இன்றைக்கு கடலுக்கு போறாக்கள் கொஞ்சம் கவனமா போங்க. கடலில் பயணம் செய்வோருக்கு மீனவ சமூகம் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த பலத்த காற்று பல பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பதற்கு நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவுக்கு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
எனவே மன்னாராக இருக்கலாம், புத்தளமாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம், யாழ்ப்பாணத்துல கடற்கரையில போறார்கள், கடல்ல தொழில் போறார்கள், கொஞ்சம் அவதானமாக பார்த்து போங்க. மீன்பிடி தொழில் இப்ப நிறைய பேர் போயிட்டு வந்திருப்பாங்க, அதிகாலையில தானே போறவங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம்
ஆக கவனமா இருங்க.
பொதுவாக அந்த காற்று அதிகமாக வீசுதுன்னு கேள்விப்பட்டா போறதை தவிர்த்து கொள்றவங்க இருக்கிறாங்க. சில பேர் ரிஸ்க் எடுத்தும் போறவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆனா ம் போனா பிறகு ஆ
ஓ, ரிஸ்க் எடுத்து போவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு, நாங்க சில இடங்களுக்கு போற நேரம் எப்படி காற்றடிக்குது, இப்படி போட்ல போறீங்களே அப்படின்னு, இதெல்லாம் சாதாரண விஷயம், ஏறுங்க ஏறுங்க தம்பின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் ம் ஆனால் உண்மையிலே அது உயிருக்கு ஆபத்தான ஒன்று.
என்ன? ம்.
உங்களுக்காக ஒரு குடும்பம் காத்திருக்கு. என்ன, நீங்கள் கடலுக்கு போறீங்க, திரும்ப வர வரைக்கும் அவர்கள் காத்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆகவே இந்த காற்று அதிகம் வீசுது என்ற செய்திகள் கேள்விப்படுகின்ற போது கவனம் எடுங்கள் அப்படின்றத ஞாபகப்படுத்திக் கொள்றோம் அப்படின்ற.
ஓ.